Hi friends, welcome to B L Tamil channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சுவையான டேஸ்டான Muttai gravy எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசைக்கு சூப்பராக இருக்கும்.
இந்த Muttai gravy செய்யறதுக்கு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் சூடானதும் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கணும். கோல்டன் ப்ரௌன் வர்ற வர நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் இது கூட பெரிய சைஸ் ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்காக ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். இது கூட காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கினதும் லாஸ்ட்டாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். அவ்வளோதான். இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். நல்லா ஆறுனதும் மிக்சியில் வந்து நைஸாக அரைச்சிக்கணும். இன்னொரு கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது கூட ஒரு டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு பட்டை, நாலு லவங்கம், மூணு ஏலக்காய் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் இந்த ஸ்பைசஸ்லாம் நல்லா பொரிஞ்சதும் மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து கறிவேப்பிலை போட்டுக்கலாம். மீடியம் ஹீட்டில் வச்சு வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிறதுக்காக ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டு வதக்கும் போது சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதும் நல்லா இது போல் வதங்கிடணும். இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இந்த டைமில் தான் போடணும். அப்போ தான் வந்து இந்த கிரேவி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் வர்ற வர நல்லா வதக்கிக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போனோன்னா இது கூட ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு பச்சை வாசனை போகிற வர நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பு தீயை வந்து சிம்மில் வச்சுக்கணும். இந்த டைமில் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை வதக்கி கொடுக்கலாம். அரைச்சி வச்ச மசாலாவை இந்த டைமில் இப்போ சேர்த்துக்கலாம். இதை வதக்கி விட்டுக்கலாம். ஆல்ரெடி தக்காளி வெங்காயம் எல்லாம் நம்ம வதக்கி தான் மிக்சியில் அரைச்சி சேர்த்துருக்குறோம். அதனால் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு இதை வதக்கினா போதும். இந்த அளவு வதங்கினதும் இது கூட இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவு வதங்கினதும் இது கூட ஜார் கழுவுன தண்ணியை நான் இதில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு நான் அலசி வச்சுருக்கேன், அந்த தண்ணியை தான் சேர்த்துக்கிறேன். இது ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மீடியம் ஹீட்டில் வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ வந்து உப்பு பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்குங்க. உப்பு வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இந்த டைமில் சேர்த்துக்குங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு மீடியம் ஹீட்டில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இன்னைக்கு இந்த முட்டை குழம்பு செய்கிறதுக்கு ஒரு ஏழு முட்டை அவிச்சி தோல் எடுத்து வச்சுருக்கேன். இது போல் ஒரு நைஃப்பில் லைட்டாக இது போல் கோடு போட்டுக்கலாம். அப்போ தான் அந்த மசாலாலாம் முட்டையில் வந்து இறங்கி முட்டை சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி லைட்டாக போட்டுக்கணும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. எல்லா முட்டையும் இது கூட சேர்த்துக்கலாம். முட்டை சேர்த்து அதிகமாக கலரக்கூடாது. முட்டை சேர்த்துட்ட பின்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஹீட்டில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். அப்போ தான் அந்த மசாலாலாம் முட்டையில் இறங்கி சூப்பராக வரும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இதுதான் கரெக்டான அளவு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மேலே கொஞ்சம் மல்லி இலையை தூவி விட்டுக்கலாம். சூப்பரான Muttai gravy ரெடி ஆயிடுச்சு. சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye, take care.